கலட்ட வேண்டிய கட்டாயத்தின் பேர்ல இருக்கிறான். உள்ள எல்லாம் இல்லை இல்லை, இதுக்குள்ள எலியெல்லாம் வந்து குடும்பம் நடத்தி இருக்கு. தெரியுது பாருங்க,
உரம் உள்ள இன்னொரு வீடு இருக்கு.
உள்ள எலி குடும்பமே நடத்தி இருக்கு. கஷ்டமா தான் இருக்கு எங்களோட வாகனத்தை நாங்களே வந்து பிரிக்கிறப்பட்டு. இதெல்லாம் பாருங்க அண்ணா,
வயரிங் இருக்கலாம். இது அணில் கூடு.
போலீஸ்
அணில் கூடு நாங்கள் நினைச்சது.
என்ன இருக்கிறார பூந்து எங்க இருந்து வந்திருக்கும்?
கொஞ்சம் கொண்டு வருது.
அப்பா எப்படி
இதுக்குள்ள குரல் எல்லாம் வச்சிருக்காங்க. மொக்க வேலைக்காரர் போலவே.
வேலை செய்யலாம் வச்சுட்டாங்க.
ஒவ்வொரு ஒரு வேலையும் வந்து இலகுவில்லை. இப்போ நாங்கள் எடுக்கிற அவுட்புட் வந்து வெளியில நாங்கள் செய்த பிறகு பார்க்குறாங்களுக்கு அடே இது என்ன சின்ன வேலை என்று. அப்போ அந்த இடத்துல நாங்கள் நிற்க தான் அது இந்த விஷயங்களை வந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, அந்த மேலால் ஒட்டுறாக்கு இதுலெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம். இது இந்த கடைகளுக்கு இன்றைக்கு தான் நாங்கள் வந்துக்கிறோம் பாருங்க. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இந்த வேன் வேலைக்கு கொண்டு வந்து விட்டு நாங்கள் விட்டுட்டு முதல் நாள் வேலை நாங்களே வந்து தொடங்கி வைக்க போகிறோம். கவலைக்குரிய விஷயந்தான் வந்து என்னென்னா வந்து எல்லாம் வெட்டி கொத்த வேண்டியிருக்கு, ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் எங்களோட ஒரு கனவை நிறைவேற்றக்காண்டி அதுக்கு என்னவும் செய்யலாம் என்று யோசிச்சது. இப்போ வந்து பின்னால் ஃபுல்லாகவே வந்து வீட்டு ஒரு ஒரு அறைக்குள்ள வந்து என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் வந்து கொண்டு போகிறோம். இதில் வந்து இதெல்லாம் வரும், கீழே அடுப்புகள் எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து பெட் வரும், அலுமாரிகள் அப்படி இப்படி எல்லாம் வரப்போகுது, எனக்கு விஷயங்கள் வரப்போகுது. அதோட இங்கே முதலாவதாக இது செய்கிறதுக்கு வந்து இந்த மேலாண் கூட்சியில் வந்து நான் கலட்ட வேண்டாம்னு சொன்னான். ஏன்னா வந்து திருப்ப அது வடிவாக இருக்குது, அதை கலட்டிடா போயிடுவேன்னு சொன்னான். ஆனால் கலட்ட வேண்டிய கட்டாயம் அதுதான் இன்றைக்கு செய்ய போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா
அப்படி.
இந்த மேலே இருக்குல்ல இந்த கூட்டு எல்லாமே வந்து இன்றைக்கு கலட்டி எடுக்க போகிறோம். கலட்டி எடுத்தால் வந்து உள்ளுக்குள்ளே வெறும் கோதுமை தான் இருக்கும். அதுக்கு பிறகு தான் செய்ய வேண்டியிருக்கு. ஏன்டா இது இருக்கேக்க வந்து கிட்டத்தட்ட 3 இன்ச்சு கிட்ட உள்ளே இருக்கும். அப்போ இந்த லைட்டு இது எல்லாமே வந்து கலட்டி எடுத்துட்டு வேலைகளை ஆரம்பிக்க போகிறோம். ஏற்கனவே இந்த சைடில் இந்த பிடிகள் இருந்தது தானே, இதெல்லாம் வந்து கலட்டி எடுத்தாச்சு. இன்றைக்கு ஃபுல்லாக இதை கலட்ட போகிறோம். நாங்களும் சேர்ந்து தான் எங்களுக்கான ஒரு வீட்டை வந்து தயார் செய்ய போகிறோம். என்ன ஏண்டா நீங்கள் இவன் வந்து இன்றைக்கு வெளியில் எங்கே வலிக்கிற மாதிரி வலிக்கிட்டு விட்டு பார்த்துக்கிறான்.
ஓ ஓ வலிக்கிறேன்னு.
இன்றைக்கு வேலை செய்கிறவன்றதை மறந்துட்டு உடைஞ்சிட்டான்.
ஆ
விட விட பிரச்சனை இல்லை, அது இப்படித்தான்.
அது தேவையில்லை தானே.
இப்போ இதெல்லாம் வந்து வேறு லைட்டெல்லாம் போட வேண்டியிருக்கு. இது இருந்தது, ஆனால் இந்த லைட்டெல்லாம் எரியாத பட்சத்தில் இருந்தது. இந்த நட்டுகள் இருக்கு போலடா,
ஓ அது கரெக்ட். நட்டு ஒன்று காண இல்லை இதுல. இந்த டைமுக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க தெரியாது.
நான் திருப்பி எடு. ரைட்டு,
உடைச்சி தான் எடுக்கணும் போல.
இப்போ இதெல்லாம் திருப்ப பாவிக்காம மேலே இதெல்லாம் வந்து பழைய காலத்து இது மாதிரி இருக்குது.
ஓ
ஃபுல்லாகவே வந்து நாங்கள் எல்இடி லைட் தான் போடணும். என்ன கால்ட்டு கால்ட்டு விட விட ரைட், அவ்வளோதான்.
ஓ ஓகே, தானே வந்துட்டு வயர் அறுத்து விட.
வருது. ரைட் தாங்க. இப்போ வந்து இதில் கீழே கூட போட்டுட்டு அப்படியோ ஃபுல்லாக பிச்சு எடுக்கணும். இது அந்த திருப்ப பாவிக்க முடியாமல் தான் இருக்கும். அப்போ விரும்பின மாதிரி விளையாடுங்க சரியா? சில பேர் யோசிப்பீங்க இவ்வளோ வடிவாக இருக்கேன்டா கலட்டுறீங்கள்ட்டு. கலட்ட வேண்டிய கட்டாயத்தின் பேர்ல இருக்கிறான். உள்ள எல்லாம் பஞ்சு தான் வச்சுக்கணும். என்ன
இல்லைன்னா பஞ்சு தான் வச்சிருக்காங்க, மோசமாக கிடக்குது இல்லை.
இல்லை இல்லை, இதுக்குள்ள எலியெல்லாம் வந்து குடும்பம் நடத்தியிருக்கு தெரியுது பாருங்க. மேலே இந்த இதெல்லாம் வந்து போட்டிருக்கணும்.
My God,
இது என்ன அந்த வெக்கையை வராமல் இருக்கிறக்காண்டி இதெல்லாம் அது உள்ள எலி குடும்பமே நடத்தியிருக்கு.
நாங்களே ஒரு பேர் அடிக்க போகிறோம், உள்ள இன்னொரு பேர் இருக்கு.
சரி, இப்போ இந்த இடத்துல வந்து வெட்டி கொண்டு வரைக ஒரு எலி இந்த குடும்பமே வந்து இதுக்குள்ள வாழ்ந்துருக்குன்னு சொல்லலாம். பிச்சடு இனி ஒன்றும் பாவிக்கலாம். திருப்ப இதை அடிக்க இயலா.
கம்பி இந்த இந்த இதான் இந்த இது படுக்கத்தான் நான் விட்டது. அதுதான் ஃபுல்லாக கொடுத்து வச்சிருக்கு.
ஆ
ஜாயின் ஃபுல்லாக
இங்கே இதுக்கெல்லாம் அந்த வெக்க என்னடா வெக்கையாக இருக்கு வெக்கையாக இருக்குன்னு பார்த்தோம் நாங்கள். இது இல்லாமல் அந்த வெக்க தாங்குறதுக்கு பூட்டி இருக்கணும். ஆனால் அது எல்லாத்தையும் வந்து எலி அரிச்சு அரிச்சு விட்டுட்டு இவ்வளோ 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 எடுத்துக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் பழைய வீட்டுக்கார் பாவிச்ச எல்லாமே இதுல இருக்கு.
எல்லாம் இருக்குது. ஆ கம்பி இருக்கு. மரம் மரம் இல்லை, வெட்டி தான் எடுக்கணும்.
கம்பியிலே என்ன அடிச்சிருக்கு. ஆ
இதைத்தானே ஒரு கேட்டது என்ன இருக்கு?
ஆ
ஒன்று ஒன்று தான் வெட்டி எடுக்கணும்.
இது கேட்டோம்.
ம்
இல்லை அவர் வந்து இதில் இந்த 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 இதில் பொறுக்கணும் வண்டி இந்த இதெல்லாம் அடிக்க போகிறேன்.
ஆ இந்த பாரு. ஆ இது குட்ஸில் அடிக்கிறதுக்கு அவனை வச்சிருக்காங்க. இந்த பாரு.
ம் ஓ மேலேயும் அந்த போட்டிருக்கு என்ன மேலே அந்த வெக்க தாங்குறதுக்கு ஒரு ஃபோமண்ட் போட்டிருக்கீங்கன்னா வேணாம், அதெல்லாம் அரிச்சிட்டு இல்லை.
ம் காணாது. நேற்று இது கேட்கல கடவுளே.
ம்
திசைனா
இப்போ வந்து நாங்கள் சுற்றி வர வந்து அடிக்கணும். ஏன்னாடா வெளியில் தகரம் பண்ணபடியாக வந்து வெக்க இன்னுமே இழுக்கும். எங்களுக்கு வந்து ஒரு அனுபவமே இல்லை. இது வாகனம் சம்மந்தப்பட்டாக இப்போ திருப்ப இதை அடிக்க போகிறேன்னா தானே தேவைன்ட்டு நாங்களே பிரித்து மேய்தான். கஷ்டமாக தான் இருக்கு எங்களோட வாகனத்தை நாங்களே வந்து பிரிக்கிறப்பட்டு. சின்ன கத்தி தான் நோமலாக கீறுபடுதானே.
கம்பி எல்லாம் போட்டு கட்டியிருக்காங்க.
ரைட், இவ்வளோ தான் இந்த இதில் போட்டுடுறாங்க பாருங்க. ஆனால் இதை தாண்டி இவங்களுக்கு வைக்கிறாங்க இருக்குண்டா இது மற்ற பக்கம் போட்டுருவாங்களா இல்லை? சரியா
மக்கள் வந்தது நல்லா
பாருங்க மக்களே, வெளியே வடிவாக இருந்தால் நம்பிடாங்க, உள்ளுக்குள்ள வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கு. இது போட்டபடியாக தான் வெளியில் அழகாக இருக்குது. இந்த மேக்கப் பண்ணிட்டு வெள்ளையாக போகிறீங்க அது மாதிரி தான் இதுகளுக்கும் சோடினை இருக்க தான் பளபளன்னு இருக்கும். சோடினையை கலட்டி விட்டா ஒன்றும் இல்லை, சோலி முடிஞ்சு.
சோழி முடிஞ்சு
முன்னுக்கு போட்டிங்கன்னு சொன்னேன்.
முன்னுக்கு
கம்பி முன்னுக்கு வைங்க, அப்புறம் வழியில் செஞ்சு பிறகு மிஸ் ஆயிரும் கம்பி.
ஆ ஓகே ஓகே. இப்போ இது திருப்ப தேவைப்படுமா இல்லையே? இந்த வெளியில் போடுங்க, நான் ஒரு ஐடியா எடுப்பேன்.
இது வளைச்சு தான் போடுவாங்க.
ஆ right right, okay okay.
திருப்பி நீங்கள் புதுசாக மாண்ட போகிறீங்க.
சுத்தவே இல்லை.
ஆ
ஸ்கூட்டரா சுத்தாதெல்லாம் ஸ்கூட்டரா
கட்டு கம்பி எல்லாம் போட்டு
உள்ள கட்டை கம்பி எல்லாம் போட்டு கட்டிருக்கு. இப்போ அதான் சொன்ன வெளியில பார்க்க தான் வடிவா இருக்கு.
போட்டது ரோடு இல்லைண்ணே.
ஆ
இதை பாருங்க, இதை பாருங்க.
இதே இல்லை
ஆ
கடங்க.
இப்போ இதெல்லாம் பயிருங்க அண்ணா.
வயரிங் இருக்கணும்,
அதெல்லாம் ஆ ஆ
வயரிங் இருக்கட்டும்.
வயரிங் இருக்கும்.
இந்த இதுல குடும்பம் நடத்தின எலி எங்க
நல்ல கரப்ப மூஞ்சில மாதிரி வெட்டி தள்ளி விடுறோம்.
இல்லை? ஆனா இது எலி தான் பட்டி இருக்கு. அதான் சரியான வெக்கையா வந்தது.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது வந்து கம்பி ஒன்று வளைச்ச கம்பி ஒன்றுலாம் போட்டு பொருத்தி செய்திருக்கணும். உள்ளுக்குள்ளே இந்த கட்டு கம்பியெல்லாம் போட்டு வச்சுட்டு தான் செய்திருக்கு.
கலட்டுற சாமான்லாம் அப்படியே இருக்கணும்.
அந்த மேல் வளைவு இருக்குது தானே, இப்படி இந்த கம்பியில் தான் இந்த வளைவெல்லாம் போட்டு தச்சிருக்கணும். இது தேவைப்படும் எதுக்கும் வெப்பம்.
இவர் ராம்நாடு காட்டினா இவர் ராம்நாடு காட்டிருக்கேன் நெஞ்சு இல்லை இங்கே மிச்சம் கிடையாது.
எங்கே செத்து கிடக்கா? அப்போ என்ன எலிதானே?
இது அணில் கூடு.
அணில் கூடு. நாங்கள் நினைச்சது.
அணில் இப்படி வெட்டாதே. இப்போ
என்ன இருக்கிறார பூந்து அங்க இருந்து வந்திருக்கும்.
கொஞ்சம் கணக்கு கொண்டு வருது.
அப்பா எப்படி வெட்டி கொத்திக்கிறோம்.
அணில் இப்படி உங்க இதுக்குள்ள குரலெல்லாம் வச்சிருக்காங்க.
போரோடெல்லாம் பேக் பண்ணி
மொக்க வேலைக்காரர் போல வேலை அவங்க எங்களோட
வேலை செய்யலாம் மறந்து வச்சுட்டாங்க.
எது
வேலை ரோடெல்லாம்
குரல்
குரடெல்லாம் கிடக்கு.
இந்த
எங்களோட
தந்திருக்காங்க.
இதில் கூட் சீட்டில் அடித்தவங்க வந்து உள்ளுக்குள்ளே குரடா வச்சு அடித்தாங்க.
லெஜண்ட் வேலை இருக்காங்க.
காடுங்க. இது வந்து கொழும்புலேருந்து வந்திருக்கு.
பழதான் போயிருக்கு.
பேன் பண்ணிட்டு இது அப்படியோ மேலே வச்சு அடிச்சிட்டாங்க பாருங்க.
கிஃப்ட் சர்ப்ரைஸ் அப்பா.
சர்ப்ரைஸ் கிஃப்ட். இப்படிதான் பாருங்க, வேலை செய்ய இப்படித்தான் செய்வாங்க. அவ்வளோ இதுக்குள்ள கரையில் ஃபுல்லாகவே இந்த அடிச்சு அடிச்ச டஸ்ட்டுகள்லாம் கிடக்கு. அதே ஃபுல்லாக கலட்டு மேலே புதுசாக தான் அடிப்போம். பஞ்சு வச்சு இதெல்லாம் வந்து இந்த வெக்க இறங்காமல் இருக்கிற கட்டுற இதுகள் ஒட்டி இருக்கு கோயில். இதெல்லாம் திருப்ப வந்து கட்டணும். என்ன எல்லாம் வந்து பிஞ்சு
இங்கே
இது நல்லா இருக்கு.
பார்த்தீங்கன்னா மேலே கலட்டினெல்லாம் இப்போ தான் தெரியுது. இப்போ தான் ஒரிஜினல் வேனண்டா பொடி தெரியுது. பரவாயில்ல, நாங்களும் கொஞ்சம் வேலை தெரிஞ்சாக்கள் மேலே. என்னடா
கோபுரம் வாங்கின வேணும் ரெண்டு தான்.
இதை வேனுன்னு சொல்லலாம், பஸ்ன்னு தான் சொல்லணும். ஸ்கூல் பஸ் 14 சீட். இப்போ டொல்ஃபினுக்கெல்லாம் 2 சீட் தான் போட்டு வரும். இது 14 சீட் ரைஸு
இந்த வேலைக்கெல்லாம் ரெண்டு பதிவு தான்.
2 பதி தான்.
ரெண்டு சீட் பதிவு தான்.
ஆ அதான் இது 14 சீட் இருக்கு. டேக்ஸுங்க கூட.
மக்களே, இவ்வளோ தான் இதில் இருக்குது. இதெல்லாம் தட்டி கொட்டிட்டு வாரோம். என்ன திடீர்னு வேலை செய்யுது. ரைட், இதில் நாங்கள் தட்டி கொண்டு வந்து நாங்கள் தும்பு கட்டை கேட்டாங்க. ரைட், இங்கே இருந்தால் அங்கே அடி வச்சோம். தும்பு கட்டை கேட்டாங்க. இது நல்ல சாமான்னு சொன்னவர். உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாம் அப்படியே வருது. முன்னுக்கு முறிச்சு விட. இப்படி இருந்த வாகனம் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அந்த எல்லாத்தையும் கலட்டிட்டோம். கலட்டின அப்புறம் இப்படி தான் வறுமையாக இருக்குது. இப்போ அதுக்கு பிறகு வந்து கீழே வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். அதுக்கு இந்த சுரண்டினவன் நான் கொஞ்ச நேரம் வெளியில் போயிட்டேன். அதுக்கு இடையில எல்லாத்தையும் சுரண்டிட்டோம். இப்போ இதுக்கு வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். வந்து இந்த பெயிண்ட் என்னென்னா வந்து இந்த கரல் பிடிக்காமல் அடிக்கிற பெயிண்ட், இந்த கப்பலுக்கு அடிக்கிற மெரைன் பெயிண்ட்னு சொல்கிறது, அதான் அடிக்க போகிறோம். இதை அடி உடனே என்னன்னு சொல்கிறது, கலந்த உடனே வந்து இந்த பெயிண்ட் வந்து உடனே காயுது, நல்லா திக்காக இருக்குது. இது அந்த போர்டுகளுக்கு பயன்படுத்துகிறது ஒரு பெரிய ஒரு என்னன்னு சொல்கிறது தடிப்பான ஒரு இதாக நிற்கும். என்ன அப்போ வந்து எளிதில் வந்து கரல் பிடிக்காமல் இருக்கும். நாங்கள் முழுசாக இதுக்கு மேலே போர்டுகள் எல்லாமே ஏற்ற போகிறோம். அப்போ அதுக்கு பிறகு இதை கலட்டுறக்குரிய சான்ஸே இல்லை. அப்போ அதனால் வந்து இதை ஃபுல்லாக ஒருக்கா பார்த்துட்டு தான் சேவ் பண்ணிட்டு அடித்து கொண்டுருக்குறோம். ஏன்னா வந்து உடனே கரலில் இருந்தால் பிறகு அப்படியோ பதிஞ்சிடும். இதில் ஏற்கனவே வந்து செய்திருக்கணும், இதில் பெயிண்ட் ஏற்றி இருக்கணும். ஆனால் இதில் எல்லாம் அந்த சின்ன சின்ன கரல்கள் இருக்குது பாருங்க. இதுகளுக்கு மேலால் இன்னுமே கரல் கூடாமல் அடிக்கிறோம். மற்ற அதில் எல்லாம் வந்து துண்டு போட்டிருக்கணும். இப்போ பெயிண்ட் அடிச்சு கொண்டு ஒரு அண்ணன் சீரியஸாக நின்றவர் அவர்கிட்ட ப்ரெஷ்ஷை வேண்டி தாங்க வீடியோவுக்கு பெயிண்ட் அடிக்கிறேன்னு சொல்லி எடுக்கிற காட்டி எடுத்துக்கிறேன். இந்த பெயிண்ட் அடிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கு. ஏன்னா வந்து உடனே காயுது, கலந்த உடனே காயுது, அதோட நல்ல திக்காக இருக்குது பாருங்க. ஒரு ஃபோம், ஒரு என்னன்னு சொல்ற நல்ல திக்கான ஒரு லேயராக வந்து உருவாகுது. இது ஃபுல்லாகவே வந்து இந்த பெயிண்ட் அடிக்க போகிறோம். அந்த அண்ணா தான் அடிக்கிறார், நாங்கள் பார்த்து கொண்டு வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் அடித்து பார்ப்போம்ன்றக்காண்டி வேண்டி இருக்கு. ஒவ்வொரு ஒரு வேலையும் வந்து இலகுவில்லை. இப்போ நாங்கள் எடுக்கிற அவுட்புட் வந்து வெளியில நாங்கள் செய்த பிறகு பார்க்குறாங்களுக்கு அடே இது என்ன சின்ன வேலைன்றது. அப்போ அந்த இடத்துல நாங்கள் நிற்க தான் அது இந்த விஷயங்களை வந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்கு. இது ஃபுல்லாகவே இப்படி வரப்போகுது. இந்த வாகனத்துல இந்த சைட்டெல்லாம் கலட்டி கிடக்கு. இது ஏன்னா வந்து இது அந்த சென்ட்ரல் ஒர்க் செய்தவர் தானே, அதை இன்னும் ஃபினிஷ் பண்ணல. அதுக்கு வெல்டர் வரணும், ஓட்டை போடணும்னு சொன்னவர். அப்போ எங்களுக்கு நேரம் காணாதபடியாக வந்து இதை இப்படியே விட்டுருக்கு, இஞ்சியை வந்து செய்து விடுறேன்னு சொன்னவர். அதனால் நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். இதெல்லாம் வந்து அந்த பின்னுக்கு கலட்டின பொருட்கள் எல்லாமே வந்து இப்படி இருக்குது. எல்லாம் முடித்தா பிறகு தான் வந்து சரியாயிரும். இந்த அண்ணா தான் எங்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார். நன்றி அண்ணா. மேலேயும் கலட்டுறாங்க அவர் உதவி செய்தவர். இவரும் அங்கே நேற்று காட்டின அந்த அண்ணையும் தான் மும்முரமான வேலைகளோடு இதை முடித்து தரப்போயினோம். இது வந்து ஸ்ப்ரே பண்ணி அடிக்கலாம். என்னண்ணா அடிக்கவே இல்லை.
கண்ணு அடிக்கிறேன்.
ஏன்னா நார்மலாக அடிக்கவே இது உடனே காயுது. டின்னர் விட்டு விட்டு கலக்கி கலக்கி தான் அடிக்க வேண்டியிருக்கு. இப்போ அங்கே வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துட்டோம். இன்றைக்கு இவ்வளோ தான். இப்போ இதுக்கு பிறகு அவையில் அந்த பெயிண்ட் காய விட்டு கீழே ப்ளைவுட்டாக என்ன போட்டுறோம், ஷட்டர் போட்டை ஏற்றி விடணும்.
சட்டர் போட்டு.
அது மர வேலையெல்லாம் இருக்குது. இனி வெட்டி அதுக்கேற்ற மாதிரி அளந்து கிளந்து எல்லாம் போட்டுக்கணும். ஏன்னா வந்து அந்த இன்ஜின் இருக்கிற இடங்கள் எல்லாம் நான் அளந்து வெட்டுறோம். இப்போ அது திருப்ப கரெக்டவே மாட்டோம். வாழ்நாள் ஃபுல்லாக அப்படியே தான் இருக்க போதும். அப்போ செய்யக்க வடிவா செய்யணுமன்றக்காண்டி செய்யப்படுது. இப்போ அதில் கலட்டின அந்த கம்பியல் சில்வர்கள் எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு நாங்கள் வலிக்கிட்டோம். இன்றைக்கு இவ்வளவு தான் நடந்தது. எனக்கு விஷயம் காய்க்கணும் வந்தது. அந்த வேலையில் இருந்தபடியாக வந்து விட்டுட்டோம். பாப்போம், இப்படியோ தொடர்ந்து அடுத்தடுத்த வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும்.
இது பிச்சா இருக்கும்.
Right right. இதில் வந்து ஒரு மெட்டீரியல் ஒன்று பார்க்க வந்த நாங்கள் எங்களோட வேலைக்கு அந்த மேலால் ஒட்டுறாக்கு. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதுதான் பார்த்து வச்சுக்கிறோம். ஒரு ஒரு இதில் எனக்கு என்ன ஒரு மாபிள் ஷேப்பில் வருது. ஆனால் இதெல்லாம் ஸ்டிக்கர்ஸ் தான், ஒட்டி விட்டால் ஓகே இருக்கும். பூட்டுகள் அப்படியான ஐட்டங்கள் எல்லாம் வந்து தேவை. அதுகள் பார்க்குறதுக்கு தான் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு கடைக்கு வந்துக்கிறோம். இப்படியான பூட்டுகள் எல்லாம் வந்து பார்க்குறோம். வித்தியாசம் வித்தியாசமான இதுகள். இங்கே இது இந்த கடைகளுக்கு இன்றைக்கு தான் நாங்கள் வந்துக்கிறோம் பாருங்க. இதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குது. இஞ்சி ஷீட் வேண்டியிருக்கோம். இது வந்து இந்த மேலே அடிக்க போகிறோம். அதுக்குள்ள அந்த வெக்கை வந்து இறங்கும். அந்த வெக்கை இறங்காமல் செய்கிறக்காண்டி இது ஃபுல்லாகவே வாகனத்தை சுற்றி வரும். கூலிங் ஷீட், அலுமினியம் இந்த ஷீட். ஏன்னா வந்து உள்ளுக்குள்ள அவ்வளோ வெக்கையாக இருக்கும். வெக்கை குறையிறக்காண்டி இந்த ஷீட் வந்து வேண்ட நேற்று வந்து விலகட்டினாங்க. இன்றைக்கு அடுத்த நாள் வந்து இந்த இடத்துல வேண்டுறோம்.